Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப உபயோககரமான டிப்ஸை தான் நான் ஆண்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த டிப்ஸு ஆண்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய லைஃப்பில் இனிமேல் எப்பயுமே ஆண்மை சக்தி குறைவு அப்படிங்கிற பிரச்சனையில நீங்கள் போகவே மாட்டீங்க. அறுபது வயது கிழவனையும் இருபது வயது குமரனாக துள்ளி விளையாட வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பை தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப நாள் இந்த மருத்துவத்தை நாங்கள் சொல்லலான்னுகிட்டு இருந்தோம். பட் இது ரொம்ப ரகசியமாக நாங்கள் வச்சுருந்தது. ஸோ இதை வெளியில் சொல்லணுமா சொல்லக்கூடாது, ஏன்னா சில மருத்துவங்களை கொஞ்சம் ரகசியமாக தான் வச்சுக்கணும். அதுக்கானவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நாம் சொல்லி கொடுக்கணும். பட் இப்போ இந்த மருத்துவத்தை ரொம்ப நாள் கழித்து எல்லாரும் பயனடையணும், மக்கள் அனைவரும் பயனடையணும். ஆண்கள் வாழும் காலம் வரை அந்த இல்லறம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மருத்துவ டிப்ஸை சொல்கிறேன். தயவு செஞ்சு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். It's my humble request. ஏன்னா ஒரு பெரிய விஷயத்த சொல்லி கொடுக்குறோங்கும் போது நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் என்னன்னு கேட்டால் அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து ஆதரவு கொடுக்கறது தான். அதனால் தயவு செஞ்சு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடியதை ஆண்கள் செஞ்சாங்கன்னா நரம்பு தளர்ச்சி தீரும், ஆண்மை சக்தி பன்மடங்கு பெருகும், நரம்புகள் முறுக்கேறும், உடல் வலிமை பெறும், அதே நேரத்தில் சீக்கிரமாக வெளியேறுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கவே இருக்காது. உயிரணுக்களினுடைய எண்ணிக்கை பன்மடங்கு அதிகரிக்கும். உங்களுடைய துணையோடு நீங்கள் திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபடுவீங்க அப்படிங்கிறதுல நோ டவுட். சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் செவ்வாழை பழம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அமிர்தத்துக்கு இணையான ஒரு பழம்.
நம்மளுடைய நாட்டுக்கே உரிதான பழமாக சொல்லப்படுவது இந்த வாழைப்பழம். நாடுங்கிறத விட நம்மளோட தமிழ்நாட்டுக்கே உரித்தான பழம் இந்த வாழைப்பழம். எல்லா சீசன்லேயும் ஏதாவது ஒரு பழம் கிடைக்கும். விலையும் ஏற்புடையதாக இருக்கும். ஒரு கிலோ ஆப்பிள் இன்றைக்கி இரநூறுவா முந்நூறுரூபா. ஆனால் ஒரு வாழைப்பழம் பத்து ரூபா. சின்ன சைஸ் பழமாக இருந்தால் அஞ்சு ரூபா, பெரிய சைஸ் பத்து ரூபா. அப்படி விலை மலிவாகவும் அதே நேரத்தில் இன்ஸ்டன்ட் எனர்ஜி. உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா உடனடியாக உடம்பு வந்து பூஸ்ட் ஆகிடும். உடலுக்கு உடனடியாக குளுக்கோஸ் கிடைச்ச மாதிரி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். சரிங்களா? அதனால தான் ரொம்ப உடல் சோர்வில் இருக்கும்போது ஆண்கள் ஒரு பழம் சாப்பிட்டு தண்ணி குடிங்கன்னு சொல்லுவோம். இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு ஒரு கப் பால் சாப்பிட்டுட்டு ஈடுபடுங்கன்னு சொல்லுவோம். இதெல்லாம் உடம்புக்கு ஒரு பலத்தை, ஒரு சக்தியை உடனடியாக கொடுக்க வல்லது, இன்ஸ்டண்ட்டாக கொடுக்க வல்லது. இந்த செவ்வாழை பழம் அப்படிங்கிறது பழங்கள்ல, அந்த வாழைப்பழங்கள்லேயே மிக முக்கியமான ஒரு பழம் இந்த செவ்வாழை பழம். இது அனைவரும் சாப்பிடலாம். இந்த செவ்வாழை பழம் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சாப்பிடலாம், குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாரும் சாப்பிடலாம். பட் இந்த செவ்வாழை பழம் யாருக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா புதிதாக திருமணமான தம்பதியர்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பழம்னா அது இந்த செவ்வாழை பழம். ரொம்ப ஸ்பெஷல். நான் என்ன சொல்லுவேன்னா, என்கிட்ட வர அந்த புதிதாக திருமணமான தம்பதியர்களுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் தான் சொல்லுவேன். கல்யாணம் ஆயிடுச்சா? ரைட். இன்னைய தொட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு ரெண்டு பேருமே, ஆணும் சரி பெண்ணும் சரி, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டுட்டு ஒரு கப் பாலோ அல்லது வெந்நீரோ குடிச்சிருங்க போய். அல்லது இரவுல சாப்பிட முடியலையா, காலையில் ஆறு மணி, சுமார் காலையில் ஆறு மணிக்கு. ஏன்னா பழங்கள் சாப்பிடுவதற்கும் நேர காலங்கள் உண்டு. எல்லா டைம்லையும் நம்ம பழங்கள் சாப்பிட முடியாது. சாப்பிட்ட உடனே பழம் எடுத்துக்க கூடாது. சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் பழம் எடுத்துக்கணும். ஏன்னா சாப்பிட்ட உடனே பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடல் மந்தமாயிடும், ஒரு மாதிரி தூக்கம் வர மாதிரி ஃபீல் ஆகும். நல்லா பாருங்கள், நல்லா வடை பாயாசத்தோடு சாப்பிட்டுட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாக எந்திரிக்கவே மாட்டீங்க. அப்படி தூக்கம் வர அடிச்சு போட்ட மாதிரி மந்தத்தை ஏற்படுத்தி விடும். அதனால் எப்பயுமே சாப்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் கழிச்சு சாப்பிடலாம். இன்னும் சொல்ல போனால் காலையில் ஒரு ஆறு மணிக்கு சாப்பிடலாம். அப்புறம் சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு இப்போ இப்போ ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிட்லாம். ஒரு மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு மூணு மணிக்கு சாப்பிட்லாம். ராத்திரி ஒரு ஏழு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கு பழம் சாப்பிட்டுட்டு பால் சாப்பிட்டுட்டு அழகாக படுத்து தூங்க. சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சுட்டு நீங்கள் இந்த பழங்களை எடுத்துக்கலாம். எல்லா பழத்துக்குமே இது பொருந்தும், வாழைப்பழம் மட்டும் இல்லை, எல்லா பழத்துக்குமே பொருந்தும். இந்த செவ்வாழை பழத்தில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டால், ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துதுங்க. இந்த ரத்தத்தை பியூரிஃபை பண்ணுதுங்க. ரத்தத்தை பியூரிஃபை பண்ணுது, ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துது, உடலை வனப்பாக்குது, உடலினுடைய சக்தியை பன்மடங்கு அதிகரிப்பு செய்யுதுங்க. இன்னும் சொல்ல போனா, ஒரு புதிதா திருமணமான தம்பதியர்கள் தினம் ஒரு செவ்வாழை பழம் என்ற கணக்கில் நாற்பத்தெட்டு நாட்கள் அவர்கள் சாப்பிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இடையே இல்லறம் சிறக்கும், குழந்தை பேரின்மை இல்லாமல் தடுக்கப்படும், நரம்பு தளர்ச்சி அறவே நீங்கும், பெண்களுக்கு ஏற்படுற அந்த மாதவிடாய் பிரச்சனைகளையும் இது சரி செய்யும், வயிறை சுத்தமாக்கும், பூச்சிகளை வெளியேற்றும், உடல் நச்சுக்களை வெளியேற்றும். இப்படி நிறைய சக்திகள் இந்த செவ்வாழை பழத்துல இருக்குதுங்க. செவ்வாழை பழத்தை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்க வந்து ஒரு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு பெரிய ஒரு எம்டி பண்ண ஒரு டாக்டரை பார்த்து நீங்க எடுத்துக்கிற டேப்லெட்டும் ஒன்று தான், இந்த செவ்வாழை பழம் சாப்பிட்றதும் ஒன்று தான். வருமுன் காப்பது எப்பயுமே சித்த மருந்துகள் எல்லாமே வருமுன் காப்பது. உங்களுக்கு பிரச்சனை வராதுக்கு முன்னாடியே இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓகே. அதனால் தினம் ஒரு செவ்வாழை பழம் உங்களுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணும். இதில் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக ஒரு விஷயத்தை நான் சொல்லித்தரப்போகிறேன். நார்மலாகவே தினம் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டா கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு, மிஞ்ச முடியாத அளவுக்கு சக்தி கிடைக்கும். ஆண்மை சக்தி அசுர வேகத்தில் பெருகும், அதில் டவுட் இல்லை. அதோட நான் இப்போ சொல்கிற விஷயத்தையும் அடிஷ்னலாக ஆட் பண்ணி நீங்கள் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் அற்புதமாக இருக்குங்க. கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு சக்தி கிடைக்குங்க ஆண்களுக்கு. இப்போ இது சொல்கிறது ஆண்களுக்கு. நீர்முள்ளி விதை அப்படின்ட்டு விதை இருக்கு. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த நீர்முள்ளி விதை என்ன பண்ணுன்னா, இப் இப்போ ஒரு கப்பு தண்ணியிலே மஞ்சளை கொட்டி கரைச்சிட்டு அதில் அந்த நீர்முள்ளி விதையை போட்டு கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே சுற்றி எடுத்தீங்கன்னா அந்த மஞ்சளை நல்லா உருண்டு சேர வைக்கும். தண்ணியில் கரைந்த மஞ்சளையும் மறுபடியும் உருண்டு சேர வைப்பது இந்த நீர்முள்ளி விதை. அது மாதிரி தண்ணி மாதிரி சலசலன்னு போற உங்களுடைய திரவத்தையும் நல்ல கெட்டியாக்கி திடமாக்கி உயிரணுக்களை உற்பத்தி பண்ண வச்சு உங்களுக்கு திடமான பலத்தை கொடுப்பது இந்த நீர்முள்ளி விதை. நீர்முள்ளி விதையை பயன்படுத்தி சூரணங்கள், லேகியங்கள், மருத்துவ பொருட்கள் என்று எக்கச்சக்கமாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அது சித்த மருத்துவர்களை அணுகுனீங்கன்னா சொல்லுவாங்க, எக்கச்சக்கமான நன்மைகள் உண்டு இந்த நீர்மூழ்கி விதையை பயன்படுத்தி நீங்கள் நிறைய விஷயங்களை செய்யலாம். ஒரு நல்ல பெரிய வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க, செவ்வாழை பழத்தை. ஆண்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செவ்வாழை பழத்துக்கு சென்டரில் ஒரு குறுக்க ஒரு கோடு போடுங்க. சாதாரணமாக கத்தியில் சென்டரில் ஒரு கோடு போட்டு தோலை உளிக்க வேண்டாம், அப்படியே சென்டரில் ஒரு கோடு போட்டு அதுக்குள்ள ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீர்மூழ்கி விதைகளை போட்டு விடுங்க. நிறையாவும் போட்டுற வேண்டாம், சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். போட்டுட்டு அப்படியே அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஒரு நூல் வச்சு நல்லா இறுக்கமாக கட்டிட்டு அதை அப்படியே ஒரு இரவு ஃபுல்லாக வச்சுடுங்க. இந்த நீர்முள்ளி விதை அந்த வாழைப்பழத்தில் இருக்கிற அந்த ஈரப்பசையோடு சேர்ந்து நல்லா ஊறணும், நல்லா ஊறி இருக்கணும். பிறகு மறுநாள் காலையில் அந்த அந்த செவ்வாழை பழத்தை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிடணும். தோல் உளிச்சி அந்த செவ்வாழை பழத்தை அப்படியே உள்ளுக்கு எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ காலையில் ஒரு ஆறு மணி சுமாருக்கு அப்படியே நீங்கள் உள்ளே எடுத்துக்கணும். இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அபரிவிதமான அளவுக்கு உங்களுடைய ஆண்மை சக்தி அதிகரிக்கும் என்பதில் டவுட் இல்லை. இது ஆண்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நீங்களே மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு நீண்ட நேர இல்லறமும் நல்ல நீர்த்து போன உங்களுடைய திரவமும் நல்ல கெட்டியா தயிர் மாதிரி நல்ல வெளியேறத பார்க்க முடியும். ரொம்ப தண்ணி மாதிரி போகுது உள்ள உள்ள ஆக்சுவலாக இன்னொரு விஷயம் என்னென்னா, தண்ணி மாதிரி இருக்கிறதுனால பிரச்சனையான்னு கேட்டால் பிரச்சனை கிடையாது. சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, கெட்டியா தயிர் மாதிரி இருந்தா தான் அங்கே உயிர் அணுக்கள் இருக்கும், கொஞ்சம் தயிர் மா கொஞ்சம் திரவம் மாதிரி தண்ணி மாதிரி போனால் அதுக்குள்ள வந்து இருக்காது, அதுக்குள்ள வந்து உயிரணுக்கள் இருக்காதுங்கிற ஒரு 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 எண்ணத்தில் இருப்பாங்க. அப்படி கிடையாது. திடமா இருந்தாலும் திரவமா இருந்தாலும் உள்ள இருக்க சமாச்சாரம் கண்டிப்பா இருக்கும். ஆனா ரொம்ப திரவமா தண்ணி மாதிரி சலசலன்னு இருந்ததுன்னா உடல் ஹீட்டா இருக்குன்னு அர்த்தம். ஸோ அது சீக்கிரமா உங்களுக்கு வெளியேற்ற வச்சிரும். இப்போ உங்களுக்கு சீக்கிரமா வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் உங்களுடைய உடல் சூடு. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த நீர்மூழ்கி விதையும் வாழைப்பழம் இப்படி எடுத்துக்கும் போது உடல் சூடு கண்ட்ரோல் ஆகிறதின் மூலமாக உங்களுக்கு சீக்கிரமாக வெளியேறாது. சரிங்களா? ரெண்டாவதுங்க, ஆண்களினுடைய உறுப்பின் அளவுங்க. ஆண்கள் நிறைய பேர், நிறைய பேருங்கிறத விட எண்பது சதவீத ஆண்கள் அவர்களுடைய உறுப்பை பற்றியதான மிகப்பெரிய கவலையில் இருக்கிறீங்க. ரொம்ப சின்னதா இருக்குதுங்க, குட்டியா இருக்குதுங்க, நாங்க என்ன பண்ணாலும் வளரவே மாட்டேங்குதுங்க அப்படிம்பாங்க. நம்ம கிட்ட கமெண்ட்ல சொன்னா நம்ம விளையாட்டா சொல்லுவோம், புடலங்காயை கட்டி தொங்க விட்டுருங்க அப்படிம்போம். இது சிரிப்புக்காக சொன்னாலும் ஆப்பிரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட மாகாணத்துல ஒரு காலத்துல பழங்குடியினர்கள் அந்த உறுப்பில் கல்லை கட்டி தொங்க விட்டாங்களாம். அந்த ஒரு சடங்கு இருந்தது. ஏன்னா அப்படி கல்லை கட்டி தொங்க விடும்போது உள்ள இருக்க டிஷ்யூ திசுக்கள் வந்து நல்ல நீளமாகும், லென்த்து கொடுக்கும். ஸோ அந்த லென்த்துனால வந்து நல்ல உறுப்பு வந்து சைஸ் கிடைக்கணும்னு இங்கே நம்பினாங்க. இது வந்து ஸ்டிச்சிங் டிவைஸ் அப்படின்னு இன்றைக்கும் கூட இருக்குது, அதை இழுக்கிற மாதிரியான கருவிலாம் இருக்குது. பட் என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, இருப்பதை வைத்து திருப்தி அடைக. மூணு இன்ச் ஆர் மூணு இன்ச்சுக்கு அதிகமாக உங்களுடைய உறுப்பு எழுச்சி நிலையில் இருந்தது என்று சொன்னால் அதுவே போதுமான அளவு. அதுக்கு மேலே வளரணுங்கிற அவசியமும் இல்லை. வளர்ந்தா அதனால் யூஸ் அப்படிங்கிற எந்த விதமான தியரியும் இல்லை. பெரிய உறுப்பு இருக்குது, அவங்களால நீண்ட நேரம் இருக்க முடியும், பெரிய உறுப்பு இருக்குது, அதனால் ஒரு பெண்ணை வந்து சந்தோஷப்படுத்த முடியும் அப்படிங்கிற எந்த விதமான தியரியுமே கிடையாது. சரிங்களா? மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்ததுனாவே ஆண்கள் ஓகே. மூணு இன்ச் ஆர் மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்ததுன்னா எழுச்சி நிலையில் it's perfect. சில நேரங்களில் இந்த டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குங்கும்போது ஆண்களினுடைய அந்த ஒரு எழுச்சி நிலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லா பாருங்க, இந்தியர்களினுடைய அந்த உறுப்பின் தன்மை எப்படின்னா, ஏன்னா இந்தியர்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டின் தட்பவெட்ப நிலைக்கு தகுந்தவாறும் ஜீனுக்கு தகுந்தவாறும் தான் உறுப்பின் தன்மை இருக்கும். அப்படி பார்க்க போனா இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்பது சதவீத ஆண்கள் எழுச்சி நிலைக்கு முந்தைய நிலையில் அவர்களினுடைய உறுப்பு மிகவும் சிறியதாகவே இருக்கிறது. சிறியது அப்படின்னா சுண்டு விரலுக்கும் குறைவான அளவிலே இருக்குது. அதை பார்த்துட்டு பல ஆண்கள் ஐயோ சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீலிங்கே வேண்டாம், அது எழுச்சி அடைஞ்சதுன்னா நான்கு மடங்கு வேகத்தில் அது நீளமாகும். எத்தனை மடங்குங்க? நாலு மடங்கு நீளமாகும். அப்படி நாலு மடங்கு அது நீளமாகணும்னா உங்களுக்கு நல்ல எழுச்சி கிடைக்கணும். நல்ல எழுச்சி கிடைச்சாதான் நாலு மடங்கு நீளமாகும். ஒருவேளை எழுச்சி கிடைக்கல அப்படின்னா என்னங்க ஆகும்? நீளமாகாது.
இப்போ ரெண்டு மடங்கு தான் எழுச்சி கிடைக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் பெருசாகும். ஸோ தயவு செஞ்சு உறுப்பு வந்து சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த செவ்வாழை பழத்தை தினம் ஒன்று அப்படிங்கிற வீதத்தில் நாற்பத்தெட்டு நாட்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட், அதாவது ஆண்மை சக்தியை அதிகரிக்கிற அந்த ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரான் பன்மடங்கு அதிகரித்து உறுப்பை எழுச்சி பெறச் செய்யும். நான்கு மடங்கு நீளத்தில் அது அதிகரிக்கும். இப்போ உங்களுக்கு சுருங்கிய நிலையில ரெண்டு இன்ச் இருக்குன்னா ஆறு இன்ச் அளவுக்கு கூட, அதாவது ரெண்டு இன்ச்சுனா ஆ மூணு மடங்கு நாலு இன்ச் அளவுக்கு கூட உங்களுக்கு பெரிதாகிறதே பார்க்க முடியும். சரிங்களா? நல்ல எழுச்சி கிடைக்கணும், அவ்வளோதான். அதுக்கான உணவாக அந்த செவ்வாழை பழம் இருக்கும். தினம் ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்களில் இந்த மாற்றம் ஆண்களுக்கு தெரியும். உங்களுடைய உறுப்பும் பெரிதாகும். ஸோ சிறுத்த உறுப்பு இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இந்த டிப்ஸு. அதே மாதிரி இந்த மாதிரில உணவுகள் அப்படிங்கும்போது இந்த செவ்வாழை பழத்தை நாம் எடுத்துக்கணும். ரெண்டாவது மலை நெல்லிக்காய், இது பேர் பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லின்னு சொல்லுவோம், ஆம்லா. அதாவதுங்க நமக்காக இறைவன் கொடுத்த சில அற்புதமான மூலிகைகள்ல இந்த மலை நெல்லிக்காயும் ஒன்று. அறு சுவையை தன்னுள் அடக்கியது. சுவைகள் ஆறு, அந்த ஆறு சுவைகளையும் தன்னுள் அடக்கிய ஒரு பொருள்னா அது இந்த பெரிய நெல்லிக்கனி. இந்த பெரிய நெல்லிக்கனியை நீங்க சாப்பிட்ற பட்சத்துல ஒரு நெல்லிக்கனி மூன்று ஆப்பிளுக்கு சமம், ஒரு நெல்லிக்கனி ஆறு ஆறு ஆரஞ்சு பழத்துக்கு சமம். அவ்வளவுக்கு விட்டமின் சி இருக்கு. நம்ம நா நார்மலாக மருத்துவர்கிட்ட போ போயிட்டு என்றைக்கும் இளமையாக இருக்கணுங்க, என்றைக்கும் வந்து நல்லா போ நல்லா ஷைனிங்காக நான் வயசே ஆகக்கூடாதுங்கன்னா என்ன சொல்லுவாங்க, விட்டமின் சி டேப்லெட்டு கொடுப்பாங்க, ஆரஞ்சு பழம் எடுத்துக்குவாங்கம்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தினம் ஒரு மலை நெல்லிக்காய் சாப்பிடுபவர்களுக்கு வயதே ஆகாது. நரை திரை மூப்பை நீக்குவது இந்த மலை நெல்லிக்காய். யாராருக்கெல்லாம் புதிதாக திருமணமாகி இருக்கிறதோ அவர்கள் தினம் ஒரு மலை நெல்லிக்காய் சாப்பிட வேண்டும். ஆண்கள் பெண்கள். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, வயிறை சுத்தப்படுத்தும்.
வயிறை அற்புதமாக க்ளீன் பண்ணுங்க. சில நேரங்களில் பெண்களுக்கு ஏற்படுற சில பர்சனல் பிரச்சனையினால அவங்களுக்கு இந்த மாதவிடாய் தள்ளி போகிறதையும் அதன் மூலமாக கருவுறுதலில் கொஞ்சம் சிக்கல் ஏற்படுறதையும் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாலும் நீங்கள் தினம் ஒரு மலை நெல்லிக்காயை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெண்களுக்கு அந்த கருவுறுதலில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆண்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் எனர்ஜி, எப்படி ஒரு செவ்வாழை பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்குதோ அதே மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கறது ஒரு மலை நெல்லிக்காய். தினமும் காலையில் ஒரு மலை நெல்லிக்காய் சாப்பிடுங்க. ஸோ யாராருக்கெல்லாம் திருமணம் முடிந்திருக்கோ அவங்க எடுத்துக்க வேண்டிய முக்கிய உணவுகள் இரண்டு. ஒன்று செவ்வாழை பழம், ரெண்டாவது மலை நெல்லிக்காய். இந்த ரெண்டு உணவுகளையும் சரியாக எடுத்துக்கொண்டால் ஒரு நாற்பத்தி ஒரு மண்டலம் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகளை உங்களால் அடைய முடியுங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இதை தவிர்த்துட்டு தினம் முப்பது நிமிட நடைபயிற்சி, சரிவிகித உணவு. அதுக்காக நான் என்ன சொல்லுவேன்னா, முருங்கை கீரை பொடியை எல்லா உணவுகள்லையும் அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூனுங்கிறத விட எல்லா டோட்டல் உணவுகள்லையும் அரை ஒரு நாளைக்கு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கோங்க முருங்கைக்கீரை பொடியை உணவுகளில். அது சரிவிகித உணவாக எல்லா சத்துக்களும் கிடைக்கிற மாதிரி ஆகிடும். அவ்வளவுதாங்க. மற்றபடி நீங்கள் இயற்கை கொடுத்ததையே நீங்கள் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா நன்மைகளுமே கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.